எனக்கு ஒரு விஷயம் சுத்தமா புரியவே இல்லை ப்ரோ. அது எப்படி ப்ரோ அவங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், இன்னொரு ஆளுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அவங்க மட்டும் யாரை வேணா குரூப்பா அட்டாக் பண்ணுவாங்க, ரொம்ப ஜாலியா கல்லெல்லாம் பறக்கி போட்டு இங்க ஒரு லாரி கல் அடிக்க வச்சுப்பாங்க. ஆனா அவங்கள யாராச்சும் குரூப்பா சேர்ந்து அட்டாக் பண்ண வந்துட்டு உடனே டிராமா போட்டுறது, எங்களை அட்டாக் பண்றாங்க, இப்படி ஒரு கேம் நீங்க ஆடணுமா, ஐயோ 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 ஆமா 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 ஐயோ இப்படி ஏதாவது பேசுறது என்ன? இல்ல எனக்கு புரியல. அப்போ உங்களுக்கு மட்டும் தான் இந்த டீம் இந்த கேம்ல அடிலாம் படுது, உங்களை மட்டும் தான் குரூப் அட்டாக் பண்றாங்க, நீங்க யாரையும் குரூப் அட்டாக் பண்ணல, அப்படிதானே? வேலைங்கிற மாதிரி தான் போங்க நண்பர்களே. ஸோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் நேத்து நம்ம எதிர்பார்த்த விஷயம் தான். ஜாக்லின் டீமை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் டீம் கூட கை கோத்துட்டாங்க. அப்பா அடி இப்போ வச்ச ஒழுங்கான முடிவு எடுத்தீங்களா? ஆனா எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் டீம் இது டிசர்வே கிடையாது எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா 2 நாட்களா ஜாக்லின் டீம் பெருசா சண்டை போடவே இல்லை. இன்னைக்கு தான் கடைசி ஃபைனல்ல அதான் ரொம்ப சேஃபா ஒரு பிளே போட்டாங்க. ஸோ கடைசி நேரத்தில் முத்துக்குமரனை காலி பண்ணி அவங்க அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எடுக்க முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இப்போ அவங்க தான் வின் பண்ணிருக்காங்க, ஜாக்லின் டீம் தான் வின் பண்ணிருக்காங்க. ஒரு சின்ன உதவி ப்ரோ, பார்த்துட்டு இருக்கலாம், மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம பெருமையா இருக்கும் பாருங்க, தட்டி விடுங்க. இதுல என்னன்னா குரூப்பா சேர்ந்து அட்டாக் பண்றாங்க. நல்லா கவனிச்சா தெரியும். ஆக்சுவலா புதுசா ஏதோ ரூல்ஸ் மாத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பொம்மை மாதிரி ஏதோ சம்திங் கொடுத்துருக்காங்க. அந்த கல்லுக்கு நடுவில் ஒளிச்சு வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த கல்லெல்லாம் அடிச்சு காலி பண்ணிட்டு அந்த பொம்மையை புடுங்குறாங்க. அந்த பொம்மையை புடுங்க ட்ரை பண்ணும்போது Pavithra அந்த பொம்மையை கையில வச்சுட்டு உட்காந்துக்கிட்டாங்க. அதுக்கு மேல அன்சிதா கவர் பண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க. அதை பிரிக்க ட்ரை பண்றாங்க பாருல, ஜாக்லின் உட்காந்து பிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு Manjari ஹெல்ப் பண்றாங்க. ஓகேவா, ரெண்டே பேர் தான் அட்டாக் பண்றாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும், 2 பேர் தான் அட்டாக் பண்றாங்க. கீழே 2 பேர், அவங்கள பிரிக்கிறது 2 பேர், மொத்தம் 4 பேர் தான் அங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் சைட்ல நின்றுட்டு இருக்கான். அந்த பக்கம் அவன் பேர் என்ன, ஜெஃப்ரி இருக்கான்ல, ஜெஃப்ரி வந்து ரஞ்சித் அவர்கள் பிடிச்சிருக்க மாதிரி தெரியுது. அது கொஞ்சம் கவனிக்கும் போது ரஞ்சித் கூட சேர்ந்து அந்த சைட்ல உருண்ட மாதிரி தான் தெரியுது. இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி பண்ணிட்டே இருக்கும்போது ஜாக்லின் ரொம்ப அக்ரஸிவ் மோடுக்கு போய் புடுங்கடா, ஏ விடுறா, சில்றா அப்படின்ற மாதிரி பயங்கரமா போட்டு பொம்மையை 2 துண்டா பிச்சு எடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா 2 துண்டா பிஞ்சிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு துண்டை பிச்சு அங்க ரயான்ட்ட கொடுக்குறாங்க. ரயான் கொண்டு போகும்போது ரயான் ஏ இன்னொரு துண்டு இருக்கு, இன்னொரு துண்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காப்ல. சரி ஓகே, இதுல ஏதாவது தப்பா தெரியுதான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியலங்க, எனக்கு சுத்தமா தெரியல. ஆனா கண்டிப்பா உங்களுக்கு சில பேருக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சொல்லுவீங்க ப்ரோ ஒரு டீம் ப்ரோ, அதாவது 6 பேர் சேர்ந்து 3 பேர் அட்டாக் பண்ணாம எப்படி ப்ரோ ரொம்ப கஷ்டம் ப்ரோன்னு சொல்லுவீங்க. அதுக்கு நான் வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கட்டுமா? நேத்து இதே மாதிரி தான் ப்ளூ கலர் டீம் அட்டாக் பண்ணாங்க தெரியுமா? அப்போ சொல்லலாம் bro, blue colour team attack பண்ணும்போது எல்லோ டீம் உள்ள வந்தாங்க, ஒண்ணுமே வரல. எல்லோ டீம் உள்ள வரவே இல்லை. எல்லோ டீம் என்ன பண்ணாங்கன்னா ரஞ்சித் அவருக்கான கல்லை பாதுகாத்துட்டு இருந்தாரு. ஜாக்லின் மட்டும் நடந்து இங்க கல்லு பிறக்கிறாங்க பேர்ல ஒரு 4 கல்லு பிறக்கப்பட்டாங்க. ரயான் எந்த ஒரு உதவியும் பண்ணவே இல்லை. ஏன்னா அவன் என்ன பண்ணானா, இங்க இருந்து அந்த பிங்க் கலர் டீமுக்கு கல்லு போயிட்டு இருக்கும்போது பிங்க் கலர் டீம்ல இருந்து கல்லு பிறக்கி அவன் டீம்ல வச்சுட்டு இருந்தான். ஸோ ரயான் இதுதான் பண்ணா. எல்லோ கலர் டீம் சுத்தமா ஹெல்ப் பண்ணவே இல்லை. ஆனா இவங்களுக்கு அதான் பிங்க் கலர் டீமுக்கு ரெட் கலர் டீம் பயங்கரமா ஹெல்ப் பண்ணாங்க. எப்படியே பயங்கரமா ஹெல்ப் பண்ணாங்க. அங்க நல்லா கவனிச்சா ஃபர்ஸ்ட் அருண் வந்து முத்துக்குமாரை லாக் பண்ணா, அடுத்த விஜய் விஷால் முத்துக்குமாரை லாக் பண்ணா, அப்புறம் திருப்பி அந்த சைடு தள்ளி பார்த்தீங்கன்னா அருண் வந்து அவன் பேர் ரயானை லாக் பண்ணி வச்சுக்கிட்டான். இந்த பக்கம் கட் பண்ணி பார்த்தா அன்சிதா Manjari லாக் பண்ணிட்டாங்க. அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் பார்த்தா Pavithra வந்து ஜாக்லின் லாக் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி எல்லாம் லாக் போட்டு அவங்களுக்கான கல்லை பிறக்க தானே செஞ்சாங்க.
52 கல் 53 கல்ல இருந்துச்சாங்க, கடைசியில் 11 கல்லு தான் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ 40 கல் 50 கல் சம்திங் பிறக்கி இருக்கீங்கல்ல, அப்போ உங்களுக்கு ஜாலியாக தானே இருந்துச்சு. அந்த கல்லெல்லாம் எங்க வந்துச்சு? எங்க ரெட் கலர் டீம் கல்லெல்லாம் பிறகி அங்கங்க போட்டாங்க, பிங்க் கலர் டீம்ல தானே போட்டாங்க. அவ்வளோ கல்லு குமிச்சிங்கல்ல. நீங்களும் சாதாரணமா 40 சம்திங் கல் வச்சிருந்தாங்க, 100 சம்திங் கல்லுக்கு மாறினீங்கல்ல, அப்போ உங்களுக்கு ஜாலியாக தானே இருந்துச்சு. அது என்ன இப்போ மட்டும் ரெண்டு பேர் சேர்ந்து அட்டாக் பண்ண வந்து குரூப்பாக சேர்ந்து அட்டாக் பண்ண வராங்க, கொடுத்துட்டு போய் அவங்களே ஆட இது என்ன டிராமாவா? இல்லை இது என்ன நீங்க என்ன ட்ரை பண்றீங்க? அதாவது இப்போ நீங்க யோசிக்கிறீங்க தெரியுமா, இந்த யோசனையை வந்து இந்த டாஸ்க் ஆரம்பிக்கும் போதே நம்ம குரூப் ஆடலாமா வேணாமான்னு யோசிச்சிருக்கணும். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே நீங்க ரெண்டு ரெண்டு டீமா ஆட போறதே கிடையாது. கடைசியில ஒவ்வொரு டீம், அப்புறம் இங்க ரெண்டு டீம் இங்க ஒரு டீம்னு சொல்லி தான் ஆடுவீங்க. ஏன்னா அப்படிதான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரை எவிக்டாகி வெளியே போக செய்வாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் எவிக்டாகி வெளியே போக தான் செய்வாங்க. ஸோ இதை நீங்க ஃபர்ஸ்டே யோசிச்சிருக்கணும். ஃபர்ஸ்டே யோசிச்சு இந்த ஃபேவரிசத்துல கூச்சிருக்கணும். அப்போ உங்களுக்கு யோசிக்கல, அப்போ உங்களுக்கு கல்லு தேவைப்பட்டுச்சு, ரொம்ப ஜாலியா ரெட் கலர் டீம் கூட கை கோத்துட்டு ஆடினீங்க. இப்போ உங்களுக்கு கடைசி நேரத்தில் ஃபைனல்ல வந்து நிற்கும் போது அப்போ உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? என்னங்க இது? ஆனா கண்டிப்பா என்ன பொறுத்த வரைக்கும் இது எந்த வகையில தப்பா வரும்னா, அந்த பக்கம் பார்க்கும்போது ரெண்டு பொண்ணுங்க ஒரே ஒரு பையன் ஜெஃப்ரி மட்டும் தான் இருக்கான். ஜெஃப்ரிக்கு நல்லா அடிபட்டுட்டு அந்த பக்கம் அன்சிதாக்குமே நேற்று நல்லா லாக்கு போட்டு கொஞ்சம் அடி வாங்கி போய் தான் இருந்தாங்க. ஸோ இவங்க மொத்த பவரையும் காட்டியிருந்தாங்கன்னா அது ஒரு வகையில தப்பா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ முத்துக்குமரன் உள்ள போய் பிரிச்சு விட்டுக்கிட்டு, தீபக் அவர்களை உள்ள போய் பிரிச்சு விட்டுக்கிட்டு, அப்புறம் மஞ்சரி அவர்களும் உள்ள போய் பிரிச்சு விட்டு, மொத்தமா அந்த 3 பேர் சேர்ந்து மொத்தமா உள்ள போய் அந்த டீம் ஹெல்ப் பண்ணியிருந்தா கண்டிப்பா அது ஒரு வகையில தப்பா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சாட்டர்டே சண்டே கண்டிப்பா கண்டென்ட்டா மாறும். ஓகேவா? ஒருவேளை அந்த இடத்துல முத்துக்குமரன் உள்ள போகாம மஞ்சரி மட்டும் உதவி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இது எனக்கு தெரிஞ்சு தப்பு கிடையாதுங்க. மஞ்சரி மட்டும் உதவி பண்ணாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தப்பு கிடையாது. ஏன்னா இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க, இவங்கன்னு கிடையாது, எல்லாருமே சேர்ந்து தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ ஃபேவரிசம் குரூப்பிசம்னு ஒன்று ஆரம்பிச்சு வரும்போது எண்ட் ஆஃப் the டே அது அப்படி தான் இருக்கும். எண்ட் ஆஃப் the டே எல்லாரும் சேர்ந்து ஆட போறதுல ஒருத்தன் எவிக்ட் ஆகி போக தான் செய்வான். அப்போ கடைசி நேரத்தில் இப்படி தான் மோதும். இது நம்ம எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. ஆனால் நான் அந்த ப்ரொமோல கவனிச்ச முத்துக்குமரன் உள்ள போல, ஏன்னா அவனுக்கு கால் ஆல்ரெடி சுத்தமாக காலி. முத்துக்குமரன் சைடில் சும்மா தான் நின்றுட்டு இருக்கான். ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் உள்ள போயிருக்க மாட்டான். மஞ்சரி மட்டும் தான் உதவுறாங்க. நல்லா கவனிச்சாலே தெரியும், மஞ்சரி மட்டும் தான் ஏ தூக்கி போடுறா, ஏ தூக்குடா, கவுத்தி போடுறா, ஏ கவுத்துறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா ஏ மஞ்சரி என்னம்மா தோசையாமா சொல்லிட்டு இருக்கீங்க, கவுத்தி போடு கவுத்தி போடுன்னு. அந்த பக்கம் இன்னொரு சீன் நல்லா கவனிக்க முடிஞ்சுச்சு. ஃபர்ஸ்ட் ரஞ்சித் கூட ஜெஃப்ரி வந்து உருண்டுட்டு இருந்தான், கவனிச்சிருப்பீங்க. ரஞ்சித் கூட உருண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இன்னொரு சீன்ல பார்த்தா தீபக் தூக்கி மடியில வச்சிருக்கான். எந்திரிச்சு நிக்கான். தீபக் வந்து காலை லாக் பண்ணி மடியில உட்கார்ந்துருக்காரு. ஸோ அதை நல்லா கவனிக்க முடியுது. ஸோ மொத்தத்துல தீபக் உள்ள போயிருக்காரு, மஞ்சரி உள்ள போயிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து அட்டாக் பண்ணி ஆடுறாங்க. முத்துக்குமாரன் உள்ள போனான்னு தெரியல. அந்த ப்ரொமோல கவனிச்ச வரைக்கும் முத்துக்குமாரன் வந்து நின்று பார்த்துக்கிட்டே இருக்கான், நின்று பார்த்துக்கிட்டே இருக்கான். ரயானும் உள்ள வரல. ரயானும் ஏன்னா சரி பொண்ணு ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்குள்ள வரவேணான்னு சொல்லி ரயானுமே உள்ள வரல. ரயானுமே அங்க நின்றுட்டு பொம்மையை வந்து Jacklin பிச்சு கையில கொடுக்கும்போது வாங்கிட்டு மட்டும் தான் போறானே தவிர ரயான் உள்ள எல்லாம் பிடிச்சி ரிலீஸ் பண்ணி அவன் எதுவும் ஹெல்ப் பண்ண மாதிரி நான் கவனிக்கல. மொத்தத்தில் இது ஒரு வகையில ஃபேர் கேமாவும் தெரியுது. இன்னொரு வகையில அவங்க சைடில் யோசிக்கிற மாதிரி ஓகே எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணும்போது கஷ்டமாகவும் ஃபீல் ஆகும். ரெண்டு சைடு இருக்குது. ஆனால் கஷ்டமான ஃபீல் வரதான் செய்யும். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணீங்கல்ல, நீங்கள் தான் ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதை யாரும் தடுக்க முடியாது. ஸோ கடைசியில் இது இப்படி தான் வந்து நிற்கும் அப்படிங்கிற நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமார் நேற்றே சொல்லிட்டான், அவன் சொன்ன மாதிரி தான் கண்டிப்பாக விட்டு கொடுத்துருப்பான். உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான், Jacklin டீம் தான் வின் பண்ணதா ஒரு நியூஸ் வந்துருக்குது. ஸோ Jacklin டீம் வின் பண்ணி அவன் பேர் என்ன ரயான் அவர்களுக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கையில் தூக்கி கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து ஒரு டிசர்வே இல்லாத ஒரு டீமுக்கு போன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் டிசர்வான பர்சனுக்கு போயிருக்கு, ஆனால் ஒரு டிசர்வே இல்லாத ஒரு டீமுக்கு போயிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா கடந்த 2 நாட்களாக பயங்கரமாக போராடினது மற்ற டீம் மட்டும்தான். ஓகேவா? நேற்றுலாம் ரெட் கலர் டீம் அவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்குது, ப்ளூ கலர் டீம் இப்போ வரைக்கும் போராடிட்டு இருக்குது. அந்த பக்கம் பார்த்தா எனக்கு தெரிஞ்ச பிங்க் கலர் டீமே கொஞ்சம் போராட தான் செஞ்சிருக்காங்க. ஆனால் எல்லோ கலர் டீமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சேஃபா யாரோட சண்டைக்குள்ளேயும் போகாம அவங்களுக்கான கட்டடத்தை மட்டும் காப்பாத்திக்கிட்டு ரொம்ப சேஃபா ஆடிட்டு இருக்காங்க. அந்த சேஃபா ப்ளே பண்ணதுக்கான ஒரு விளைவா அவங்களுக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் ரயானை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல உள்ள வந்திருக்கான். ஆனால் என்ன, அந்த ப்ளூ கலர் டீம் லாக் ஆகி கிடக்கும்போது மட்டும் உள்ள வரல. அப்போ மட்டும் ரொம்ப சொகுசா அருண் மடியில் உட்காந்து ஜாலியாக கதை பேசிட்டு இருந்தான். அப்போ மட்டும் கொஞ்சம் உள்ள வந்து இன்னும் கொஞ்சம் ஆடி இருந்தானா ரயான் மேல இருந்த மரியாதை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சரி ஓகே, இப்போ ரயான் அவர்களுக்கு இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போயிட்டு இதுல இந்த பக்கம் பார்த்தா இவங்க இந்த டிராமா என்னைக்கு இருக்கும்னு நினச்சிக்கோங்களேன். Pavithra அன்சிதா ஒரு டிராமா போடதான் செய்வாங்க. பவித்ராலாம் பார்த்தீங்கன்னா நீங்க ரெண்டு டீம் இருக்கீங்களா, ஆட மாட்டீங்களா, நீங்களாம் ஆட மாட்டீங்களா, எங்களை மட்டும் அட்டாக் பண்றீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. ஏமா இதெல்லாம் நேற்று நீங்க அட்டாக் பண்ணும்போது யோசிச்சிருக்கணும். இவங்க ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணுவாங்களாம், அட்டாக் பண்ணி அந்த டீமை ஃபுல்லாக முடிச்சு விடுவாங்களாம், முடிச்சுட்டு இவங்களை அட்டாக் பண்ண வந்தால் மட்டும் இப்போ கஷ்டமா இருக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ நாமினேஷன் ஃப்ரீ பாஸை பொறுத்த வரைக்கும் ரயான் அவர்களுக்கு போயிருக்குல்ல. ஸோ ரயான் அவர்களுக்கு இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போனதுனால இந்த கேம்ல ஏதாவது சேஞ்சஸ் வரும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேஞ்சஸ் வரும். வரப்போகிற வாரம் எவிக்ஷனில் பயங்கர சேஞ்சஸ் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ அன்சிதா அவர்கள் இந்த வாரம் 2 எவிக்ஷன் இருந்துன்னு நினச்சிக்கோங்களேன். 2 எவிக்ஷனில் ரஞ்சித் அண்ட் அன்சிதா வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஓகேவா? இவங்க 2 பேரும் வெளியே போயிட்டா அடுத்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எவிக்ஷன் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஃபேமிலி ரவுண்ட் முடிஞ்சிரும்ல. ஸோ ஃபேமிலி ரவுண்ட் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் எவிக்ஷன் இருக்கும். அப்படி எவிக்ஷன் இருக்கும்போது தப்பிச்சிருவான் ரயான். ஏன்னா ரயான் ஆல்ரெடி ஓட்டுகள் இல்லாமல் இருக்கா. இப்போ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கையில் வச்சதுனால ரயான் தப்பிச்சிருவான். அப்படி ரயான் தப்பிச்சதுனால இந்த வீட்டுக்குள்ள இருக்க நல்ல பிளேயர்ஸ் நிறைய பேர் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உண்மையா சொல்றேங்க, ரொம்ப அதிகமாக இருக்கு. அது யாரு வேணா வெளியே போகலாம். விஜய் விஷால் வெளியே போகலாம், அப்புறம் என்ன தீபக் அண்ணன் வெளியே போகலாம், Pavithra வெளியே போகலாம், ஜெஃப்ரி வெளியே போகலாம், யாரு வேணா வெளியே போகலாம். ஆனால் மேலே டாப் 4 ஒரு டாப் 5 பிடிச்சிருக்காங்களே அந்த பிளேயர்ஸ் யாருமே வெளியே போக மாட்டாங்க. மற்றபடி இருக்க ஒரு நல்ல பிளேயர்ஸ் யாரோ 2 பேர் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க போது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா simple bro, nomination free pass Rayan வாங்காம இருந்தா வரப்போற வாரம் ரயான் தான் எவிக்ட் அப்படிங்கிற நம்மளால இந்த இடத்துல உறுதியாக சொல்ல முடியும். ஆனா அவன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்கிட்டான். ஸோ அப்படிங்கும்போது மொத்த கேமும் சேஞ்ச் ஆகும் போது நீங்க சொல்லுங்க, இப்போ இவங்க ஆடுற கேம் வந்து உங்களுக்கு ஃபேரா தெரியுதா இல்ல அன்ஃபேரா தெரியுதான்னு உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. உங்களுக்கு வந்தா ரத்தம், இன்னொரு ஆளுக்கு வந்தா தக்காளி சட்னி.